என் நிலைமை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்பும் வெறுக்காதவர். ஒரு நாள் நைட்டு நாங்கள் பிரதர்ஸாக இருந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம். ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது கெத்செமனே தோட்டத்தில் இயேசு அழுவார்ல, அழுது ஜெபிப்பார்ல, அந்த காட்சியை கண்ணு முன்னாடி ஆண்டவர் கொண்டு வந்தாங்க. என்னால் தாங்க முடியல. அதில் இப்படி ஜெபம் பண்ணுவார், ஆண்டவரே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கொடுமானால் நீங்கும்படி செய்யும். அந்த ப்ரேயர் அன்னைக்கு நைட்டு என் காதில் எப்படி கேட்டுச்சு தெரியுமா? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கினாலும் பரவாயில்ல, நான் இதெல்லாம் யாருக்காக சகிக்கிறேனோ அவன் என்னை விட்டு போயிடக்கூடாது, ஜான்ஸ் அவன் என்னை விட்டு போயிடக்கூடாது, இது நீங்கினாலும் பரவாயில்ல அவன் நீங்கிடக்கூடாது. என்னால் தாங்க முடியாமல் நான் அங்கேருந்து ஓடினேன். ஓடி என் ரூமுக்குள்ளே போய், ஏன்னா பசங்க முன்னாடி அழுது அசிங்கன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் கதவை போட்டு பெட்டில் படுத்து ஓன்னு அழ ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொன்றா ஆண்டவர் கண்ணு முன்னாடி கொண்டு வந்தா ஆண்டவரை பார்த்து இப்படி இப்படி சொன்னேன், ஆண்டவரே நீர் என்னை உம்முடைய உள்ளங்கையில் வரைந்ததுனால உங்கள் கையில் ஆணி அடித்தாங்க ஆண்டவரே, உங்கள் பாதத்தில் அமர்ந்திருக்கும்படிக்கு ஆண்டவரே நீங்கள் எனக்கு இடம் கொடுத்ததுனால அதுலேயும் ஆணி அடித்தாங்க ஆண்டவரே, என்னை நீங்கள் மார்போடு அணைத்ததுனால அங்கே ஈட்டியாலேயே குத்துனாங்கப்பா, நீங்கள் என்னையே எப்போ நினச்சிட்டு இருக்கிறதுனால அதில் முள்ளு வச்சாங்க ஆண்டவரே, என்னால் உங்களுக்கு கிடைச்சது வேதனை மட்டும்தான் ஆண்டவரேன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், அப்படி இருந்தும் அநாதி சிநேகத்தால் நான் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தால் உன்னை இழுத்து கொண்டேன். ஹல்லேலூயா. இந்த இயேசுவை மாதிரி நேசிக்க ஆமா இந்த உலகத்துல யாருமே இல்லை, யாருக்கும் முடியாதுங்க. அப்சலோம் மரித்த போது தாவீது அழுதான், என் மகனே அப்சலோமே, உனக்கு பதில் நான் செத்தேன் ஆனால் நலமா இருக்கும். தாவீதுக்கு சொல்ல மட்டும்தான் முடிந்தது, என் ஆண்டவர் செஞ்சு காட்டினார்.